மூடி போகின்ற விதத்தில் மடமையை ஒழித்து மகுடியத்தை சாய்ப்பதற்காக 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் இறையருளை தாங்கி புத்தகம் சமைத்தாரே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரிதத்தை ஒரு குறுகிய பக்கமாக எழுதியிருக்கிறேன். அடுத்து இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக இருக்கின்ற புனித ரமலான் மாத நோன்பு நோற்கொண்ட நிகழ்வு. அடுத்ததாக இஸ்லாமியர்களுடைய அரும்பெரும் தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவுடைய ஒருபெரும் தலைவராக விளங்கிய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் இஸ்லாமிக் சாஹிப் அவருடைய வாழ்க்கை சரிதத்தையும் இந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கின்றேன். இந்த உரையை காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற, பார்த்துக் கொண்டிருக்கின்ற பஹ்ரைன் நாட்டில் இருக்கின்ற என் இனிய சகோதரர் காவிரி படையினுடைய நாயகனாக விளங்கிய வல்லம் பஷீர் அவர்கள் ஒரு நாள் என்னை அழைத்து 2023ஆம் ஆண்டு, நீங்கள் ரமலான் மாதம் வருவதற்கு முன்பாக வெள்ளிக்கிழமை வருகிறது 2023இல் வியாழக்கிழமை நீங்கள் ஒரு பதிவை போட்டிருக்கின்றீர்கள், இந்த பதிவை பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று சவுதி மீடியா தோழர்கள் ரஹமத்துல்லா அவர்களும் அப்துல் சமது உள்ளிட்ட தோழர்களும் கேட்கிறார்கள், பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று கேட்டபோது அதற்கென்ன தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். பயன்படுத்தி அந்த நாளிலே அதனுடைய பார்வையாளருடைய வீச்சு பறந்து விரிந்த காரணத்தினால் 30 நாளும் எழுதி தர முடியுமா என்று கேட்டார்கள். அது எனக்கு சவாலான பணி என்று தான் சொன்னேன். ஒரு நாள் எனக்கு அவகாசம் கொடுங்கள் என்று சகோதரர் வல்லம் பஷீரிடம் கேட்டபோது மறுநாள் ரஹமத்துல்லாவை அழைத்து, இல்லை நீங்கள் அவசியம் எழுதி தர வேண்டும் என்று பணித்தார்கள். 30 நாளும் அது குறித்த தேடலை துவங்கினேன். நிறைவாகவே எழுதி முடிக்கின்ற ஒரு வாய்ப்பாக அதை பெற்றேன். இது இடையில் தான் என்னை புனித ரமலான் மாத நோன்பு திறப்பதற்காக தமாம் நகரத்திலும் ஜெத்தா நகரத்திலும் அழைத்தார்கள். தமாம் நகரில் ரோஸ் கார்டனிலும் ஜெத்தாவில் வில்லேஜ் ரோஸிலும் நான் பேசுகின்ற போதுதான் இந்த 2 நாட்களிலும் நான் சந்தித்த அந்த மாமனிதர் தான் நம்முடைய அன்புக்குரிய அண்ணன் பத்ருதீன் அவர்கள். அவர் என்னை அழைத்து தன்னுடைய நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு நான் நோன்பு திறக்கின்ற விழா வைத்திருக்கிறேன், அதில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்ன போது அதிலும் பங்கேற்ற போது அங்கிருக்கின்ற அத்தனை பேருக்கும் அவர் கையாலேயே எப்படி உங்களுக்கெல்லாம் லட்டு கொடுத்தாரோ அது போன்று அவர் கையாலேயே ஒவ்வொருவருக்கும் அவருடைய கையால் உணவை ஊட்டிக்கொண்டே வந்தார். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நான் இதுவரையிலும் பார்த்ததில்லை. ஒவ்வொருவருக்கும் அந்த உணவை ஊட்டிக்கொண்டே வந்தார். எனக்கும் அந்த உணவை ஊட்டினார். அந்த புகைப்படமும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆக இந்த வாய்ப்புகள் இவர்களால் மூலமாகத்தான் கிடைத்தது. ஐயா அவர்கள், பேராசிரியர் அவர்கள் பேசுகின்ற போது நம்முடைய கண்களை கண்ணீரை துடைப்பதற்கு என்னுடைய கரங்கள் நீளும் என்று சொன்னார். துலாக்கோல் நிலையில் நீங்கள் என் தரப்பு நியாயத்திற்காக நீங்கள் வந்து நின்றீர்கள். இந்த மாதம் அக்டோபர் மாதம் 10வது மாதம் 10வது புத்தகம் 10வது என்று நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எழுதுவதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த மாதத்தை ஐப்பசி மாதம் என்று தமிழில் சொல்வார்கள். ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் என்று சொல்வார்கள். துலாம் என்று சொன்னால் நீதி தேவதை கையில் இருக்கின்ற அந்த தராசு சட்டு எப்படி சமமான நிலையில் இருக்கிறதோ
என்ற எண்ணம் அவருடைய இதயத்திலே ஏற்பட்டதின் காரணமாக அவர்கள் ஹீரா மலைத்ததும்பிலே போய் இறைவனை நாடி ஞானம் பெறுவதற்காக தவம் செய்தார்கள். அச்சமயத்திலே தான் ஓதுவீர்களாக என்று இறைவனுடைய கிறிஸ்துவர்கள் அவர்களை கேப்ரியல் என்று கூறுவார்கள். குர்ஆன் அவர்களை ஜிப்ராயில் என்று கூறுகின்றது. கேப்ரியல் என்று கிறிஸ்துவ மதத்தில் கூறுவார்கள், ஜிப்ராயில் என்று குர்ஆன் கூறுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேதங்கள் படிப்படியாக இறக்கப்பட்டு பல ஆண்டுகள் இறக்கப்பட்டு அவர்கள் மக்காவில் இருந்தும் மதீனா ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகும் இறக்கப்பட்டு முழுமையாக்கப்பட்ட இந்த வேதத்தினுடைய தலைப்பிலே ஒரு அழகிய, நான் இன்னும் நூலை படிக்கவில்லை, ஒரு அழகிய ஒரு நூலை இங்கே அன்பு அண்ணன் அவர்கள் அழகாக எழுதி இதை இந்த மேடையிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வல்ல இறைவன் வரும் காலங்களில் அவருடைய எல்லா வாழ்க்கையினுடைய இம்மை இந்த உலக வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் அவர்களுக்கு நல்லபடியான வெற்றிகளை தருவானாக. அவர்கள் நடந்து செல்லக்கூடிய பாதங்களை உயர்வாக்குவானாக. அவர்களுக்கு இறைவன் துணை செய்வானாக. ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், ஏதுமில்லாதவர்களின் குரலாக நம்முடைய குரல் இருக்க வேண்டும் என்று, ஒன்றுமே இல்லாதவருடைய குரலாக நம்முடைய குரல் இருக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கூறினார்கள். அது போன்றவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், நாதியற்றவர்களின் குரலாக அவருடைய குரல் என்றைக்கும் ஒலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தாங்கள் முன் இறை சன்னிதானத்திலே என் பிரார்த்தனையை வைத்து எனக்கு இந்த உரையை நிகழ்த்த இங்கே வாய்ப்பினை வழங்கிய சென்னை மாவட்ட கழக தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நம் அனைவரின் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று நிலவட்டுமாக.
இந்த மாலை பொழுதிலே ஓதுவீராக என்ற உன்னதமான ஓர் அழைப்பை ஏற்று இணைந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் பொழியப்படுவதாக என்று பிரார்த்தித்து தொடக்கம் செய்கின்றேன். மாமறையின் முதல் சொல் இக்ரா என்ற ஓதுவீராக. மாமறையின் முதல் சொல்லை தன் நூலின் தலைப்பாக்கி இருக்கிறது மாமல்லை. எனவே இவர் பயணத்தில் இனி எந்த தடையும் இல்லை என்று வாழ்த்த வந்த கருப்பு வெள்ளை. இந்நிகழ்வை தலைமையேற்று நடத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் பாசத்துக்குரிய பேராசிரியர் திராவிட ரத்தினா கலைமாமணி பெருந்தமிழன் பேராசிரியர் திமு அப்துல் காதர் அவர்களே, இந்நிகழ்விலே பங்கேற்று செழுமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற விஜிபி உலகத் தமிழ்ச் சங்கத்துடைய தலைவர், தமிழ்கூறு நல்லுலகமெங்கும் அறியப்பட்ட கலைமாமணி பெருந்தமிழன் டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களே, இந்நிகழ்விலே பங்கேற்பதற்காக சவுதி அரேபியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற யூனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் கம்பெனியுடைய தலைவர் அருமை சகோதரர் பதுருதீன் அப்துல் மஜீத் அவர்களே, புகாரி ஹோட்டல் குழுமங்களின் தலைவர் கண்ணியத்துக்குரிய சகோதரர் ஹாஜா புகாரி அவர்களே, இந்நிகழ்விலே முன்னிலை வகித்திருக்கின்ற மல்லை சத்யா அவர்களுடைய குருதியில் கலந்த உறவுகளே, இந்நிகழ்விலே என்னோடு பங்கேற்றிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் புழல் ஷேக் அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமை பிரதிநிதி அருமை சகோதரர் தைமியா அவர்களே, அருமை சகோதரர் மாவட்ட நிர்வாகிகளே, புதுமடம் ஜாஃபர் உள்ளிட்ட பத்திரிகையாளர்களே, கவிக்கோ மன்றத்தின் பெரிய சிரமமே பெரும்பாலும் மேடையில தான் பெயர் விழித்து சொல்லப்பட வேண்டியவர்கள் இருப்பார்கள். இந்த அரங்கம் முழுவதுமே முக்கியமானவர்களாய் அமர்ந்திருப்பார்கள். ஆகவே எல்லார் பேரையும் சொல்ல வேண்டும். ஆனாலும் முக்கியமானவர்கள் சொல்லாமல் விட்டு விடுவேனோ என்ற தன் நண்பர் ராஜகம்பீரன் வந்திருக்கின்றார்.
இந்திய வழக்குரைஞர் சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் அருணாச்சலம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வழக்குரைஞர் இசை மன்றத்தின் மூலம் அருமையான நிகழ்வுகளை நடத்தி
இறைவன் சாபம் கொடுத்தான், நரகமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கு இறங்கி வந்தார்கள். அவர்கள்தான் மனித உலகத்தினுடைய தோற்றத்திற்கு காரணம். பழந்தின்று கொட்டை போட்டவர்கள் அவர்கள் தான். பழந்தின்று கொட்டை போட்டவர்கள் அவர்கள் தான். ஒற்றை சொல் நம்ம சத்யா பாட்டின்னு எழுதுனதுல உள்ள விவகாரத்துல இவ்வளவு இருக்குது. ஒரு சொல்லுக்கே இவ்வளவு இருக்குதுன்னா உள்ளுக்கு போனா எவ்வளவு இருக்குது? சும்மா புரட்டக்கூடாது இல்லையா? கைப்பிடித்ததை மனைவி என்று பாரு. இந்த வாட்ச் இருக்குது பாருங்க. பத்ருதீன் மாதிரி நான் சவுதிக்கு போயிருந்த பொழுது, ஜித்தாவுக்கு தமிழ்ச்சங்கத்துக்கு போன பொழுது ஒரு நண்பர் கொடுத்த, இன்னைக்கு உயிரோடு இல்லை, அதை கலற்றும் பொழுதும் அவரை நினைக்கிறேன், கட்டும் பொழுதும் நினைக்கிறேன். எப்பவும் கட்டினதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி கட்டினதை? ஆமா ஆமா, அதை மறந்துடக்கூடாது இல்லையா? அதை மறந்துடக்கூடாது. அதைத்தான் சிலிண்டருங்கிறார், வேற ஒண்ணும் கிடையாது. நீ அங்க ஸ்லிப்பா இருக்கக்கூடாது. அப்படி பார்க்கிற பொழுது ஏன் திராவிட இயக்கத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கு நெருக்கம் வந்துச்சுன்னா, அது நம்முடைய தமிழ் தென்றல் திருவிக்கா ஒரு பாட்டுல சொல்றார் நபிகள் நாயகத்தை இல்லையா? அரேபிய நாட்டில் தோன்றி, கவனமா கேட்கணும், அரேபிய நாட்டில் தோன்றி ஆண்டவன் ஒருவன் என்னும் மரபினை வாழச் செய்த மகமது நபியே போற்றி. அப்ப இறைவன் ஒருவன் அப்படிங்கிற தத்துவத்தை நபிகள் நாயகம் இறக்குமதி செய்து இங்க அனுப்பல, இங்க இருந்தது. இதை உணர்ந்தவர் அண்ணாங்கிறதுனால திருவிழாவில் காணாமல் போன குழந்தை மீண்டும் தாய்க்கு பக்கத்தில் வருகிற பொழுது தாய் அந்த குழந்தை எப்படி தழுவிக் கொள்வாரோ அப்படி தமிழர்கள் இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார். இந்த தாய் பிள்ளை உறவு தெரியுதில்ல, ஜித்தான பாட்டிங்கிற உறவு தெரியுதில்ல, அது மதர் அதர் லேண்ட் இல்ல, நம்முடைய மதர் லேண்டுங்கிறது தெரியுதில்ல, எல்லாரும் நம்முடைய உறவினர்கள்ங்கிறது நம்முடைய பண்பாடு இல்லையா? இதை உலகத்திற்கு உணர்த்திய இயக்கம் திராவிட இயக்கம். அண்ணன் தம்பி என்கிற உறவு. அதனாலதான் அண்ணாச்சி அவர், அது அவர் அண்ணாச்சி. நம்ம தம்பியை பார்த்து பிள்ளை என்று சொல்லுகிறார், மருமகளை கூப்பிடுங்கிறாரு, பேத்திய கூப்பிடுங்கிறாரு. இந்த உறவு என்பது எந்த அரசியல் இயக்கத்திலும் இல்லை. அண்ணா வகுத்தளித்த அந்த திராவிட இயக்கம் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த உணர்வு இல்லையா? கொஞ்சம் எண்ணி பாருங்க. வரவேண்டிய திருமணம் வரவேண்டிய தலைவர் வரல வளையாபதி நடத்தினார். அவர் எதற்கும் வளைந்த பதி கிடையாது. அவரை போல அடக்குமுறைகளை சந்தித்தவர்கள் யார் எனக்கு தெரியும்.
எப்படிப்பட்ட உலோகங்களை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள்? கொஞ்சமாவது மனசாட்சி வேண்டாமா? இல்லையா? மனசாட்சி வேண்டாமா? ஒரு இடத்துல எழுதுறார் சத்யா, நபிகள் நாயகம் இருக்கிறார், ஒரு காட்டு அரபி, அவருடைய தோற்றமே சரியில்லை, உடம்பெல்லாம் அழுக்கா இருக்குது, அவர் அணிந்த ஆடை அதை விட அழுக்கா இருக்குது, நிறைய கிழிஞ்சிருக்குது. ரொம்ப நெகிழ்ச்சியா எழுதுறார். அந்த இடத்தை மட்டும் எடுத்து படித்து பாருங்க. பார்த்தா ஒரு தலைவர் ஒப்பற்ற அந்த நாடே சரி, 10 லட்சம் சதுர மைல் பரப்பளவு உள்ள ஒரு இஸ்லாமிய வல்லரசுக்கு அரசர் அவர் உட்கார்ந்து இருக்கிற பொழுது அவரை பார்க்க வர்றாரு. வருகிறவருடைய உடை இப்படி இருக்கிறது. அங்கே ட்ரம்ப் வருகிறார் என்கிற காரணத்தினால் குஜராத்திலே ஏழைகள் இருக்கக்கூடிய குடிசை பகுதியை மறைத்து துணிகள் கட்டப்பட்டதா இல்லையா? திரைகள் கட்டப்பட்டதா இல்லையா? இன்றைக்கும் கூட அப்படி மறைத்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கிறதே. ஒரு மனிதன் அவர் ஒரு பேரரசர் என்கிற பொறுப்பிலே நாட்டை 10 லட்சம் சதுர மைல் பரப்பளவுள்ள ஒரு இஸ்லாமிய வல்லரசு, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த புத்தகம் முழுவதும் அதான் எழுதியிருக்கிறார். ஒரு கொள்கையை சொல்லுகிற பொழுது நபிகள் நாயகத்தை சொந்த ஊர்ல மக்கா நகர்ல வாழ விடல. அந்த கொள்கையை சொன்ன காரணத்தால் சொந்த ஊர் சொந்த ஊர் இல்லை, சொந்த நிலம் சொந்த நிலம் இல்லை, சொந்த மக்களே உறவினர்களே அடித்து விரட்டினார்கள், அடித்து விரட்டினார்கள். அப்ப ஒரு கொள்கை வேர் பதிக்க முற்படுகிற பொழுது அது பிறந்த பூமியிலேயே கூட அந்த வேர் பதிப்பதற்கு விடவில்லை, விரட்டினார்கள். ஒரு கொள்கையை நேர்மையா சொன்ன நபிகள் நாயகத்திற்கு சொந்த ஊரில் சொந்த மக்களே அந்த கொள்கை வேரூன்றுவதை அந்த பூமி அனுமதிக்கவில்லை, சவுதி அரேபியா அனுமதிக்கவில்லை, விரட்டி அடித்தார். ஆனா வரலாறு எப்படி திரும்பியது தெரியுமா? சத்யா தான் பார்க்கணும். யார விரட்டி அடித்ததோ 10 லட்சம் சதுர மைல் பரப்பளவு உள்ள ஒரு மிகப்பெரிய வல்லரசுக்கு அதே மக்காவில் வரவேற்று அவரை உள்ளே அழைத்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு காலம் வந்தது என்பது வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடியது. அப்ப அப்படிப்பட்ட அரசரை பார்க்க வர்றார். தோழர்கள் எல்லாம் அருவருப்படைகிறார்கள். நம்ம தலைவருக்கு பக்கத்துல அது அரபு நாட்டு அத்தரை பத்தி சொல்ல வேண்டியதில்லை. அடுத்த தடவை பத்ருதீன் வர்ற பொழுது அதை கொண்டு வரணும் இல்லையா? தி அரேபியன் சென்ட் ஷேக்ஸ்பியரே எழுதுறார், நீ செஞ்சிருக்கிற பாவத்துக்கு, நான் சொல்றது ஷேக்ஸ்பியருடைய ஒரு நாடகத்தின் வரி இல்லையா? ஷேக்ஸ்பியர் தன்னுடைய நாடகத்தில் எழுதுகிற, நீ செய்த பாவத்திற்கு பாவம் செய்த உன் கரங்களை அரபு நாட்டு அத்தர் முழுக்க போட்டு கழுவினாலும் தீராது. யார் கரம், யார் அத்தர், தீராது.
தீராது. அவர் எழுதுற, அரபு நாட்டு அத்தர் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இடம். அப்ப அந்த தோழர்கள் எப்படி இருப்பார்? தன் தலைவரை சந்திக்க விடலாமா? இவர் போறார், தலைவர் போறாரு. போய் இருந்து அவரெல்லாம் வேடிக்கை பார்க்க, ஏன் இந்த ஆளோட நிக்கிறார் இவரு, ஏன் இந்த ஆளோட நிக்கிறாரு அப்படின்னு வேடிக்கை பார்க்க அவருடைய கரங்களை எடுத்து கை குலுக்குகிறார். பொதுவா இஸ்லாமியர்கள் சந்திக்கிற பொழுது இல்லையா, இப்படி கை குலுக்கக்கூடிய அது முசாபா என்று சொல்வார். கை குலுக்கக்கூடிய ரெண்டு கையும் சேர்த்து அடுத்தவருடைய கரத்தையும் சேர்த்து கை குலுக்கக்கூடிய பழக்கம். கைகளை சேர்ப்பது திராவிட பண்பாடு. ஆய் பிரிப்பது என்பது மற்ற பண்பாடு. பிரிப்பது என்பது மற்ற பண்பாடு. நம்ம பண்பாடு சேர்க்கிறது நம்ம பண்பாடு. கையை குலுக்கிற பொழுது நான் உங்க கையை குலுக்கிறேன், ஒரு கையை கூட hello how do you do இருக்குது. ரெண்டு கையும் சேர்த்து நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்த ஒரு சின்ன ஒரு நட்புடன் இல்லையா, ஒருத்தரை எப்படி வரவேற்பது என்கிற முறை அது. இப்படி கையை குலுக்குகிற பொழுது கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சின்ன விஷயம் தானே நீங்க நினைக்கிறீங்க. ரெண்டு கைகளையும் எடுத்து கை குலுக்கக்கூடிய பழக்கத்தை காந்தியடிகள் கற்றிருந்தால் பெற்றிருந்தால் இந்த தேசம் தேசத்தந்தையை இழந்திருக்காது. சுடுவதற்கு துப்பாக்கிகளோடு வந்த கை இடுக்குல கும்பிட்டு கொண்டே வருகிறான் நாத்துராம் கோட்சே. உள்ளே துப்பாக்கி இருக்கிற தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதிட்டார். கும்பிடுறான்னு நினைக்காத, அதுக்குள்ள கூட ஆயுதம் இருக்கும் இல்லையா? நான் கூட யோசிப்பேன், இவ்வளவு நாம சும்மா ஒரு கூட்டத்துல வந்து ஒரு உண்ணாவிரத்துல வந்து பேசிட்டு போறதுக்கு இவ்வளவு தூரம் சலம்பல் பண்ணி சத்தம் போட்டுருக்காரு, மக்களுக்கு தண்ணி இல்லைன்னு அவன் சத்தம் போட்டானா? அரிசி கிடைக்கல அவதிப்படுகிற மக்களுக்காக சத்தம் போட்டானா? ஒரு நியாயத்தின் பக்கம் இருக்கும் பாதிக்கப்பட்டவர் பக்கத்தில் இருப்பதை விட அப்துல் காதருக்கு வேறு என்ன நாதி இருக்கிறது என்று நான் சொல்றேன். அப்ப என்ன நீ கற்றுக்கிற, இதுக்கு நீ குரல் எழுப்புற, நீ பேசுறங்கிறது இல்லையா? இத போனை போட்டு நீ அங்க செய்ய, நீ இங்க செய்ய, அங்க இருந்து தூண்ட முடியுதா இல்லையா? என்ன பண்பாடு, என்ன பண்பாடு எண்ணி பாருங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர் கையை குலுக்கிற கை கரடு முரடா இருக்குது. அவரை பார்த்து நபிகள் நாயகம் கேட்கிறார், சத்யா எழுதுறாரு, உங்கள் கரங்கள் இவ்வளவு கரடு முரடாக இருக்கிறது இல்லையா? சிலது ஃபெதர் டச், லெதர் டச் மாதிரி இருக்கும், தொட்டா புறாவின் சிறகுகளை தொட்டதை போல மென்மையா இருக்கும். அப்படி இல்லையே அப்படின்னா அந்த சகோதரர் சொல்கிறார், விறகு மாதிரி வெட்டி வெட்டி கடுமையாக உழைத்து உழைத்து காய்த்து போயிருக்கிறது அந்த கரங்கள்.
காய்த்து போயிருக்கிற கரங்கள், உழைப்பவன் தாழ்ந்தவன், உழைக்கிறவனுடைய வேர்வை நாற்றமுடையது. நீ தூர நில், தள்ளி நில், நீ தாழ்த்தப்பட்டவன், நீ என்னோடு சேர்ந்தவன் இல்லை, சேராதவன் இருக்கக்கூடிய இடம் சேரி. சேர்ந்து வாழக்கூடிய இடம் சேரியா இருக்க வேண்டும், சேராது இருக்கக்கூடியவன் சேரி என்று தள்ளி வைக்கக்கூடிய கூட்டம் இன்றைக்கு எத்தனை கூட்டம் இருக்கிறது. நான் எங்க வீட்டுல
ஐயா திமு அப்துல் காதர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு என்னை வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய ஞான தகப்பன் கலைமாமணி பெருந்தமிழன் அப்பா டாக்டர் VG சந்தோஷம் அவர்களே, நீண்ட நெடுந்தொலைவு பயணப்பட்டு இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பு சேர்த்திருக்கின்ற சாதனை தமிழனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் என்னுடைய இதய நேசப்புக்குரிய சகோதரர் அண்ணன் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களே, நிகழ்ச்சியில் உரையாற்றி விடைபெற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஹாஜா கனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியின் வெற்றிக்காக களமாடி இருக்கின்ற என்னுடைய அன்புக்கினிய சகோதரர்கள் அண்ணன் செல்வபாண்டியன் அவர்களே, இயக்கத்துடைய மூத்த முன்னோடி திராவிட ரத்னா இளவழகன் அவர்களே, சகோதரர் GRP ஞானம் அவர்களே, அண்ணன் கௌரிக்குமார் அவர்களே, அண்ணன் ஊனை பார்த்திபன் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் மலையாபதி அவர்களே, வந்தவர்களெல்லாம் வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற தாம்பரம் பெருநகரத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் ராஜா முகமது அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற எங்களுடைய மூத்த மாஸ்டர் பெருமதிப்பிற்கும் பெருமைக்குரிய ஆன்சி மாஸ்டர் ராஜகுரு அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் போடூர் ஹாஜா அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற கோவளம் காதர் பாட்ஷா அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற முஜிபூர் அவர்களே, அண்ணன் கதிரவன் அவர்களே, கருணாகரச்சேரி ஊராட்சி மன்றத்துடைய பெருமைக்குரிய தலைவர் அண்ணன் கைலாசம் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் மேஷாக் அவர்களே, வழக்கறிஞர் தினேஷ் அவர்களே, தம்பி அஷரப் அவர்களே, ஷேக் பரீத் அவர்களே, மாஸ்டர் ஜனார்தன் அவர்களே, திராவிடகுமார் அவர்களே, அண்ணன் ஆனந்த் அவர்களே, மனோகரன், சேகர் உள்ளிட்ட இனிய நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற ராஜா வாழ்த்தி விடைபெற்றிருக்கின்ற ராஜகம்பீரம் இனிய சகோதரர் புழல் ஷேக் தாமியா, புதுமடம் ஜஃபார், அருணாச்சலம் ராமன் உள்ளிட்ட இனிய நண்பர்களே, வழக்கறிஞர் அக்கா அங்கயற்கண்ணி உள்ளிட்ட இனிய தோழமைகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன்.
இந்த உன்னதமான நிகழ்வுக்கு பங்கேற்றிருக்க வேண்டிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர், என்னுடைய பெருமதிப்பும் பெருமைக்குரிய பேராசிரியர், சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய உறுப்பினர் அண்ணன் ஜபருல்லா அவர்கள் உடல்நலம் குறைபாடின் காரணமாக அவரால் பங்கேற்க முடியாத சூழலிலும் இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்காக அவர் பல்வேறு நிலையில் இது நடந்தே தீர வேண்டும் என்ற வாழ்த்துக்களை பணித்திருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய சகோதரர் முகமது முனீர் அவர்களும் கடந்த ஒரு வாரமாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் அவரால் பங்கேற்க முடியாத சூழல். முதல் பிரதியை பெற வேண்டிய அண்ணன் எங்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்ற அண்ணன் ஹாஜா புகாரி அவர்கள் பகல் திருச்சியில் திருமணத்தை முடித்துவிட்டு வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அவரும் வந்து சேர முடியாத சூழலில் இந்த நிகழ்ச்சி நிறைவு கண்டு கொண்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை நான் பெரிதும் நேசிக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என் பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் ஐயா ஜபருல்லா அவர்களுக்கு தான் நான் காணிக்கையாக்கியிருக்கின்றேன். அதற்கான காரணங்களை நான் விவரித்திருக்கின்றேன். இன்றைக்கு சமூக நல்லிணக்கமும் மத நல்லிணக்கமும் தேவை என்கின்ற இந்த காலகட்டத்தில் மதத்தின் பெயரால் மோதல்கள் வந்துவிடக்கூடாது என்ற அந்த சூழலில் நன்று கொண்டிருக்கின்ற நாம் மதங்களை கடந்த ஆன்மீக சிந்தனையை உள்வாங்கிட வேண்டும் என்ற உணர்வோடுதான் நான் மாமல்லபுரத்தில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கின்ற அருள்மிகு தலசயன பெருமாள் கோவிலை மத்திய தொல்லியல் துறை கையகப்படுத்த முயற்சித்த போது அதை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். அதில் ஒன்று தொடர் முழக்க போராட்டம். அந்த போராட்டத்தில் பங்கேற்று இந்த ஆலயத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்த போது என் பொருட்டு அவர் பங்கேற்றார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த மேடையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் மேதகு ஆளுநராகவும் விளங்கிய அன்புக்கினிய நினைவில் வாழ்கின்ற இலா கணேசன் அவர்கள் ஒரு பக்கமும், நடுவில் பேராசிரியர் அவர்களும், அதற்கு அருகாமையில் அண்ணன் விசிகாவுடைய தலைவர் அண்ணன் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும், அவரை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்களும் நிற்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த படத்தை கூட இந்த புத்தகத்தில் நான் போட்டிருக்கின்றேன்.
ஒரு மத நல்லிணக்கத்திற்காக, ஒரு ஆலய மீட்புக்காக நடைபெற்ற போராட்டம். ஆனால் அதற்கு பின்பாக சகோதர இயக்கங்களால் கடுமையான நிந்தனைக்கு பேராசிரியர் ஆட்பட்டார். அவரை சந்திக்கின்ற போது அது குறித்து விவாதித்தார். நான் சொன்னேன், பேராசிரியர் அவர்களே, தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார். நான் இருக்கின்ற தொகுதிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஆனால் அவரிடம் நாங்கள் எந்த உதவிக்கும் கேட்க செல்லவில்லை. மாறாக உங்களை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் ஒரு இஸ்லாத்துக்காக ஒரு மதத்திற்கான தலைவராக நாங்கள் பார்க்காமல் ஒரு பொது நீரோடையில் இருக்கின்ற மெயின் ஸ்ட்ரீம் என்று சொல்லப்படுகின்ற அந்த களத்தில் உங்களை நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், எதிர்காலத்தில் இது குறித்த விவாதங்கள், இன்றைக்கு நடைபெறுகின்ற விவாதங்கள் எதிர்காலத்தில் ஒரு வரலாற்று ஆவணமாக மாறும் என்று நான் சொன்னேன். அதற்கு பின்பாக அப்போதைய தலைமைச் செயலாளரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள், இப்படி தொடர்ச்சியாக அவரிடம் களமாடுகின்ற காலகட்டங்கள் நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் ஒன்றிய மதவாத பாஜக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சர்வதிகார சட்டத்தை கொண்டு வந்த போது தமிழ்நாடு முழுவதும் ஷாஹின்பாக் போராட்டங்கள் இந்தியா முழுவதும் நடைபெற்றது. அதில் பெரும்பாலான போராட்டங்களில் மனிதநேய மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்களில் நான் பேராசிரியருடன் பங்கேற்று கண்டன குரலை எழுப்புகின்ற அந்த வாய்ப்பை பெற்றவனாக நான் நின்றேன். தமிழ் இயக்கத்துடைய பொதுச் செயலாளரும்
சார்ஜ் பண்ணாங்க போட்டுக்கோ, சார்ஜ் போடணும் போட்டுக்கோ.
தகைசால் தமிழருமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற.